முருகனவன்
தெய்வான மணவாளா
தெய்வானை மணவாள.
ஏ திருச்செந்தூர் முருகனாவே.
அம்மா வள்ளி நாயகி, சிவகாமி மைந்தன் சிவனுக்கும் பெற்றெடுத்த பிள்ளை, சரவண பொய்கையிலே கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட கந்தன், கதிர்வேலன், கடம்பன், கார்த்திகேயன், திருமுருகன், திருப்பரங்குன்ற அழகன், அழகுக்கு பேர் போனவன், தமிழ் கடவுள், முதல் கடவுள், அவர்தான் தெய்வானையை மணந்த திருமுருகப்பெருமாள்.
என்ன அமையா கார்த்திகேயன். ஆமா ஆமா. அவரை சொல் அவரை சொல்லிக் கொண்டு போனால் எவ்வளவோ சொல்லிக் கொண்டு போகலாம்.
அதாவது
ஏப்பா,
சரி.
முருகனுடைய நாமத்தை சொன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் கிடையாதான், சுப்பிரமணிய சாமிக்கு மிஞ்சிய தெய்வமும் கிடையாதான்.
ஆமா. ஆ இல்ல இல்ல.
அந்த அளவுக்கு இந்த சுப்பிரமணிய சாமி பேர் வாங்குற தெய்வமா.
ஆமையா. ஆமா, புகழ் வாய்ந்த தெய்வம்.
ஆ
ஆமா.
அதே மாதிரி சுப்பிரமணிய கடவுள் வந்து இரண்டு பெண்களை மணம் முடித்தார்.
என்னய்யா? ஆமா ஆமா.
இரண்டு பெண்களை மணம் முடித்தது போல இரண்டு பேரும் வாங்கினார்.
சரி. என்ன பேரு?
சமீப காலத்துல
என்ன பேர் வாங்கினார்?
என்னய்யா?
அன்று காலத்துல சூரனை வென்ற சுப்பிரமணியன் முதல் பேர்.
சுப்பிரமணியன். சரிதான்.
இப்ப சமீப காலத்துல சுனாமியை வந்து வென்ற சுப்பிரமணியம்னு ஒரு பேர் வாங்கினார்.
என்னய்யா? அழகுபட்ட பேரு.
ஏன் வாங்கினார்?
எதுக்கு?
எல்லா பக்கமும் சுனாமி வந்துச்சு, அழிச்சுது.
அவன் சொல்லிச்சு சொல்லிச்சு அடிச்சுது.
நம்ம திருச்செந்தூர்ல அழிவு நடந்துச்சா?
இல்ல இல்ல.
முருகன் இருக்கும்போது வருமா? உள்ள
கடல் வந்து உள்வாங்கி விட்டது.
விட்டன.
அப்படியே கையை காட்டினார், கடல் உள்ள பார்த்து போயிட்டு.
ஆமா. சரிதானே.
அதனால இரண்டு பேர் வாங்கினார்.
ஆமையா.
அப்போ அப்பேற்பட்ட சுப்பிரமணிய கடவுள் சூரனை வென்றவர்.
ஆஹா. ஆமா.
அந்த முருகனைத்தான் உனக்கு மாப்பிள்ளையா நான் பார்த்து வைத்து என் மனதிலே நினைத்து கொண்டிருக்கிறேன் அம்மா.
அம்மா.
அப்ப வள்ளி நாயகி சொன்னா, ஐயா நாரதரே, போயும் போய் ஒரு பண்டாரத்தின் மகனையா என்ன கல்யாணம் பண்ண சொல்லுகிறீங்க?
எப்படி? என்னய்யா? ஆமா, வேலை இல்லையோ?
அந்த முருகனுடைய அம்மா யாரு தெரியுமா?
யாரு?
பெரிய நீலி.
அப்படியா?
அப்பா யாரு தெரியுமா?
யாரு?
சுடுகாட்டிலே சுடுகாட்டு சாம்பலை அள்ளி பூசக்கூடிய பேயாண்டி.
ஆ பேயாண்டி சுடுகாட்டு.
மாமா யாரு தெரியுமா?
யாரு?
அவங்க மாமா வெறும் மாடு மேய்க்கக்கூடிய மனுஷன்.
ஆ மனுஷன்.
அவங்கள போய் அவங்க குடும்பத்துல போய் என்ன வாக்கப்பட வைக்கணும் உங்க மனசுல நீங்க நினைக்கலாமா?
நான் நினைக்கலாமா?
இந்த வள்ளி நாயகி அவங்க குடும்பத்துல போய் கால் வைக்க உங்களுக்கு சம்மதம் வரலாமா?
வரலாமா?
இதை பத்தி நீங்க எதுவும் கவலைப்பட வேண்டாம்.
ஆ வேண்டாம்.
எங்க அம்மாவும் அப்பாவும் என் வாழ்க்கையை தேர்வு செய்வதற்கு இருக்கிறார்கள், நீங்க ஒன்றும் கவலைப்படாதங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு வள்ளி நாயகி அவரை திட்டி அனுப்பினார்.
ஆமா. ஆமையா.
அப்ப நாரதர் சொன்னாரு, ஏய் வள்ளி நாயகி, அப்பேற்பட்ட சுப்பிரமணிய கடவுள் சிவனுக்கு திருமகனையான்னு இப்படி ஒரு வார்த்தையை சொன்ன, அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கே உன்னை நான் மணவாட்டியாக அடைய செய்வேன் அம்மா அப்படின்னு சத்தமிட்டு சபதமிட்டு புறப்பட்டார் இந்த நாரத மகாமுனிவர்.
என்ன சொன்னார்? என்ன? ஆமா. அம்மா. ஆம் சென்றார்.
ஆனா இதுல ஒண்ணு, வள்ளி நாயகிக்கு மறைமுகமாக இந்த மால் மருகன் மீது ரொம்ப ஆசை.
என்ன? ரொம்ப
ஏன்னா அவங்க குலதெய்வமே இந்த முருகன் தானே.
ஆமா,
அவர் வேடுவ குலத்திலே இந்த செந்தூர் பதியழகன் சிவசுப்பிரமணியனைத்தான் தெய்வமா வணங்கி கொண்டு இருக்கிறார்கள்.
இருக்கின்றார்கள்.
அப்ப இந்த வள்ளி நாயகிக்கு யாரிடத்திலும் சொல்லாத மனதுக்குள்ளே ஒரு பெரிய ஆசை உண்டு.
ஆமா
மணந்தால் முருகனைத்தான் மணப்பேன் அப்படின்னு வள்ளி நாயகி தினமும் இந்த தோழி பெண்களிடத்திலே பேசி கொண்டிருப்பார்.
ஆமா இருக்கின்றாள்.
அப்ப தோழி பெண்கள் சொல்லுவார்கள், அம்மா வள்ளி நாயகியே, நாமல் பிறந்ததோ ஒரு மானிட பிறவி, முருகன் இருப்பதோ தெய்வ பிறவி.
என்ன சொல்வ எம்மா? ஆமையா ஆமையா
நமக்கு குலதெய்வமா கும்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய முருகனை வணங்கத்தான் முடியும்.
ஆமையா.
ஆனா நீங்க வாக்கப்பட்டு போவேன் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்லுவதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா அப்படின்னு இந்த சேடி பெண்கள் தோழி பெண்கள் எப்போதும் கேலி கிண்டல் செய்வார்கள்.
அது நடக்கூடிய காரியம் தானே? கிண்டல் பேசுவார்கள்.
வள்ளி நாயகி சொல்லுவாளா, ஒரு நாள் ஆனாலும் ஒரு பொழுதானாலும் அந்த முருகனுக்கே நான் மணவாட்டியாக என் வாழ்வை நான் வாழ்ந்து கொண்டு இருப்பேன்.
எப்படி ஆனாலும் நான் இருப்பேன்.
அன்னைக்கு நீங்க என்ன பார்க்கத்தான் போறீங்க, அன்னைக்கு இப்படித்தான் நீங்க பேச போறீங்க அப்படின்னு வள்ளி சொல்லுவது வழக்கம்.
அவன் பார்த்து மூக்கு மேல கை வைப்பிய. அதேதான். ஆமையா.
ஆனா இந்த நாரதரிடத்திலே மறைமுகத்தை சொல்லாமல் பார்த்து கொள்ளுங்க, எங்க அம்மா அப்பா என்னை பார்த்து கொள்வார்கள் அப்படின்னு திட்டி அனுப்பினார்.
ஆ அனுப்பினாள்.
நாரதர் வள்ளியினுடைய வார்த்தையை கேட்டு அங்கார கோபம் கொண்டு அவர் எங்கே வருகின்றார் தெரியுமா?
ஆமையா. எங்க வருகின்றார்?
அவரோ கடுகாசல மூர்த்தியத்தா மூர்த்தியத்தா கடுகாசல மூர்த்தியத்தா
மூர்த்தி ஐயா மூர்த்தி ஐயா
கந்தனையும் பார்ப்பதற்கு
பார்ப்பதற்கு
நாரதர் ஓடி வாரார்.
ஓடி வார
வந்ததொரு வேளையில
வேளையில
கந்தா கடம்பாவென்று கையெடுத்து வணங்குவாரா.
அம்மா வந்து வணங்குவார
அரோகரா அரோகரா
ஆரோகர
ஏ அரோகரா அபயம் போடுவாரா.
போடுவார
அவர அபயம் அது போடுவாரா.
அற போடுவார
அரோகரா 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 என்று அபயமாக ஓடுவார்.
நாரதர் அபயம் அது போடுவாரா. அப்போ அரோகரா அரோகரா என்ற அபயம் அது போடுவார். நாரத மகாமுனிவர் இதை முருகனிடத்திலே சென்று முறையிட்டு சொல்லி இருவருக்கும் மனமுடித்து வைப்போம்னு சொல்லி இந்த நாரதர் புதியதா ஒரு கலகத்தை உண்டு பண்ணுவதற்கு கடுகாச்சல மூர்த்தி இந்த கந்தபிரானை பார்க்க வருகிறார்கள்.
அமையா வருகின்றாள்.
அப்போ க கடவுளாகிய முருகனை பார்க்க வந்த உடனே அரோகராவென்று அவர் கோஷத்தை சொல்லி, முருகா, உங்களிடத்திலே இன்றைக்கு ஒரு காரியத்தை முறையிட்டு உங்களுக்காக ஒரு கனி கொண்டு வந்திருக்கிறேன்.
என்னையா சொல்லி முருகா ஆகா கனி கொண்டு வந்திருக்கேன் ஐயா.
கனி கொண்டு வந்திருக்கிறா?
ஆமா ஆமா.
கனிக்குன்னு சொன்ன உடனே எனக்கு மனமெல்லாம் பயமா இருக்கிறேன் நாரதா.
அந்த கனியால நானும் எங்க அண்ணனும் பிரிஞ்சிருக்கோம்.
அந்த கனியால நாம் பட்டப்பாடு போதாதா?
எங்க அண்ணன் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் இருக்கேன்.
ஆ, எங்க குடும்பமே ரெண்டா போச்சு.
ஆமா
ஒரு சின்ன கனியால
பிறகு
சரி.
மறுபடியும் நீங்க கனின்னு சொல்லி என்ன கனியை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு திருமுருகன் கேட்ட உடனே அப்போ இந்த நாரதர் சொன்னாரா, கனின்னு சொன்னா நீங்க நினைப்பது வேறு, இவ்வளவு தூரம் பயப்பட வேண்டாம், நான் கனி என்று சொன்னதே கன்னி பெண்ணை தான் சொன்னேன் அப்படின்னார்.
ஆ சொல்லுங்கள் ஐயா. சரிதானே? என்ன சொல்கிறாய்? ஆ வேற வேண்டாம். அடேங்கப்பா.
கன்னி பெண்ணுனா கனிக்கு ஒப்பிடலாம், குயில்கள் கூட நின்று பார்க்கும் தின்று கூட நினைக்காது, அந்த அளவுக்கு பேர் அழகி.
ஆமையா. ஆமா. அழகி.
அப்படியா?
ஆமா.
அப்படி ஒரு பெண்ணு யாரு, எங்க இருக்கிறா அப்படின்னு சொன்ன உடனே இந்த வேள்வி மலை சாரலிலே குறிஞ்சி நாட்டை ஆண்டு வரக்கூடிய சிற்றூர் அரசருக்கு
எங்க இருக்கா? சரி. ஆமா.
அவன் பேரு என்ன பேரு?
சிற்றூருக்கு அரசராக நம்பி மகாராஜன் வாழ்ந்து வருகின்றார்.
அமர்கின்றாள்.
அப்ப இந்த நம்பி மகாராஜனுக்கு வள்ளி நாயகி பெண்குடியால் மகளாக பிறந்து மங்களகரமாக இருந்து கொண்டிருக்கிறார்.
ஆ இருக்கின்றாள்.
உங்களை மாப்பிள்ளையா பார்த்திருக்கோம்னு சொன்ன உடனே உங்க குடும்பத்தையே ரொம்ப கேவலமா பேசுதா ஐயா, அப்பேற்பட்ட வள்ளியை போய் நீங்க மனம் முடிக்கணும், நான் மனம் முடித்து உங்களை கண்மொழியில பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே முருகப்பெருமானுக்கு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம்.
என்ன அப்படியா? ஆ பார்க்க வேண்டும் ஐயா. சரி. ஆஹா.
உடனே சென்று வள்ளி நாயகியை பார்த்து யார் எவர் என்று விசாரித்து அவளை மணமுடிக்கணும்னு இந்த முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஆசை வந்து விட்டது.
பார்த்து ஆமா.
ஏன்னா நாரதர் வள்ளி நாயகியை பத்தி சொன்ன பெருமையான பெருமிதம் அப்படி.
ஆமையா.
அப்ப இந்த வள்ளி நாயகியை பார்க்கணுமானா இப்படியே போனா நம்மளை யாருன்னு பார்ப்பாங்க.
ஆனால் ஆ பார்த்துருவாங்க.
அவளை மனம் முடிப்பதற்கு அது சரியான சூழ்நிலையா அமையாது.
ஆ அமையாது.
நம்மளை கண்ட உடனே கடவுளேன்னு வணங்குவாங்க, திடுக்குன்னு மெய் மறந்து போவாங்க.
ஆ போவார்கள்.
அதனால இந்த வள்ளி இடத்திலே போகணுமானா வேடுவர் குலத்திலே பிறந்த வேடுவரை போலத்தான் நம்மளும் வடிவமெடுத்து போகணும் அப்படின்னு இந்த முருகப்பெருமானாகப்பட்டவர் வள்ளி மீது ஆசை கொண்டு வேடுவர் போல் வடிவமெடுத்து போனாராம்.
வேண்டுமானால் ஆ போக வேண்டும். ஆமையா. ஆ போனால்
அப்ப எப்படி வடிவமாகி வருகின்றார் தெரியுமா?
ஆ எப்படி ஐயா?
வள்ளியந்த நாயகிய நாயகிய வள்ளியந்த நாயகிய நாயகிய மணமுடிக்க வேணும் என்று வேணும் என்று வடிவேலன் முருகனவே முருகனவன் வேள்வி மாலை சாரலில
நாயகியே நாயகியே என்று வேணும் என்று முருகனவர் காவலிலே
வள்ளி இருக்குகின்ற இருக்கு திணைப்புணத்தில் வாராரே.
இருக்குகின்ற வாராரே.
வேடுவன் போல் வடிவம் கொண்டு ஐயா வடிவம் கொண்டு வடிவேலன் வாராரே.
வடிவம் கொண்டு கொண்டு வாராரே.
அந்த வடிவேலன் வாராரே.
ஏ வாராரே.
போல் வடிவம் கொண்டு வடிவம் கொண்டு
வேலன் அவன் வாராரே, வடிவேலன் அவன் வாராரே.
ஏ வடிவேல
அப்ப வேடுவன வடிவங்கொண்டு அவரவில்லோடு அம்போடு அம்பா துணிகளோடு வில்லோடு அம்போடு அம்பாள துணிகளோடு வடிவேலவன் வள்ளிநாயகி குழுவிருக்கும் திரைகுணத்துக்கு வந்தார்.
ஒன்று ஓடி உங்களோடு ஆமையா. ஆஹா
திரைகுணத்துக்கு வந்து பார்க்க வள்ளிநாயகி பரனுக்கு மேலே ஏழு எட்டு தோழி பெண்களோடு இன்பமாக அமர்ந்திருந்தார்.
பார்க்க ஆமா.
அப்போ உடனே சென்று நம்ம அவகிட்ட போய் என்னன்னு பேச முடியாது அப்படின்னு ஒரு மானை விரட்டி கொண்டு வருவதாக இந்த வடிவேலவன் ஒரு கதையை உருவாக்கி வள்ளிநாயகி இடத்திலே வந்தார்.
ஆ முடியாது ஆ வந்தார்.
அம்மா தோழி பெண்களே, ஏழு எட்டு பேர்களாக குயில் போல் அமர்ந்திருக்கிறார்களே, நான் இந்த வேடுவர் குலத்திலே ஒரு மானை வேட்டையாட வேணும் என்று வந்தேன்.
அம்மா ஆ இருக்கின்றாய். ஆ வந்தேன்.
காட்டுக்குள்ளே வந்து இரண்டு மான்களை கண்டேன்.
ஆ கண்டேன்.
ஒரு மானாகப்பட்டது என்னுடைய வலையிலே சிக்கிவிட்டது, அதை வலைக்குள்ளே பிடித்து வைத்திருக்கிறேன்.
ஆமையா. ஆமா.
இன்னும் ஒரு மானை பிடிக்க முடியவில்லை, தப்பித்து விட விட்டேன். மான் இங்க வந்துதான்.
அங்கே வந்ததா?
அவர் வடிவேலவன் சொல்லக்கூடிய இரண்டு மான்கள் வந்து வள்ளியவும் தெய்வானையவும்.
அதேதான்.
தெய்வானையை மனமுடித்து விட்டேன், வள்ளியே இன்ன உன்னை பார்க்கல உன்னை மனமுடிக்கலேன்னு சொல்லுவதைத்தான் இரண்டு மானையிலே ஒரு மானை பிடித்த ஒரு மானை இன்னும் பிடிக்கல அப்படின்னு கேட்டார் பாருங்க.
ஆமையா. ஆமா. ஆமையா.
அப்ப வள்ளி நாயகி சொன்னா, உங்களை பார்த்தா உண்மையிலேயே ஆ உண்மையிலேயே வேடுவர் குலத்திலே பிறந்தவர் மாதிரி தெரியலையே, மான் பிடிக்க வந்தவர் மாதிரி தெரியலையே, யாரு நீங்க அப்படின்னு உடனே, நானும் உங்க இனத்தை சேர்ந்தவன் தான், வேடுவர் குலத்திலே பிறந்தவன் தான், அதனால என் மான் வந்ததான உங்ககிட்ட கேட்டேன்னார்.
என்ன சொல்கிறாய்? ஆ ஆமையா. ஆ விவரம் சொல்லுங்க ஐயா. சரி. ஆமா. ஆமையா.
அப்ப இவர் சொன்னார், வள்ளி நாயகி சொன்னா, உங்க மானுக்கு கையும் இருக்கும் காலும் இருக்கும், எந்த மரத்துக்குள்ள போச்சோ எந்த பூ செடியில போச்சோ எங்களுக்கு தெரியாது, அதனை போய் நீங்க பாருங்க அப்படின்னார்.
என்ன சொல்கிறாய்? எப்படி? ஆமா இருக்கும். ஆ தெரியாது. ஆமையா.
அப்ப முருகப்பெருமான் சொன்னார், என்னுடைய மானுக்கு நான் பார்த்த மானுக்கு அடையாளம் இருக்கு, அப்ப அடையாளத்தை சொல்லுங்க.
எப்படி? ஆ ஆமா. சொல்லுங்க.
நம்பிராஜன் பெற்ற திருமகன் கண்ணனின் கண்ணீரில் பிறந்தவள் வள்ளி என்ற மானைத்தான் நான் தேடி வந்தேன் அப்படின்னார்.
ஆமா.
ஐயா வேடுவரே, இது மான் பிடிக்க வந்த மாதிரி தெரியல, எங்க கிட்ட விவகாரத்துக்கு எங்க கிட்ட வந்து சண்டை செய்வதற்கு வந்த மாதிரி தெரியுது.
ஐயா தெரியல. ஆ தெரிகின்றது.
எங்க அம்மாவை அப்பாவை கூப்பிட்டேன்னு சொன்னா இப்போ உடனே வந்து நிற்பாங்க அப்படின்னு தமையன்மார்களை அண்ணா அப்பா வந்து அவயம் போட்டா.
ஆஹா. போட்டாள்.
ஓடோடி வந்து பார்த்தார்கள்.
ஆமையா.
அப்போ இந்த முருகப்பெருமான் வேங்கை மரமாக வடிவம் எடுத்து காட்டுக்குள்ளே அதிலே ஒளிந்து கொண்டார்.
ஆ ஆ நின்றார்.
அம்மா எதற்காக எங்களை அழைத்தா, என்ன ஆச்சு?
ஆ விவரம் சொல்லம்மா.
ஆகாத கனவு கண்டே அப்பா, நீங்க போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு வாங்க.
கண் முழித்து பார்த்து பதறி போய் உங்களை கூப்பிட்டேன்னார்.
ஆமா.
போனதுக்கு பிறகு மறுபடியும் முருகப்பெருமான் தன் சுயரூபத்தை எடுத்தார்.
ஆ எடுத்தார்.
அப்ப சுயரூபத்தை எடுத்த உடனே தைரியம் இருந்தா எங்க அம்மா அப்பா வரும்போதல்லவா நீங்க நிக்க வேண்டும் அப்படின்னு மறுபடியும் அண்ணா அப்பான்னு கூப்பிட்ட உடனே எல்லாரும் மறுபடியும் வந்தாங்க.
ஆ ஆமையா. ஆமந்தார்கள்
ஏனம்மா வள்ளி மறுபடியும் அழைத்து கொண்டிருக்கிறாய், மீண்டும் மீண்டும் அந்த ஆகாத கனவு வந்து கொண்டிருக்கிறதப்பா, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு முருகப்பெருமானை காட்டி கொடுப்பதற்கு வள்ளிக்கு மனது இல்லை.
இருக்கின்ற ஆ போயிட்டு வாங்கப்பா. ஆ மனம் இல்லை
அப்ப மறுபடியும் வேங்கை மரமாக நின்றவர் மறுபடியும் வே வேடவராக வடிவமெடுக்க இந்த வடிவேலவனாகப்பட்டவன் அந்த இடத்தை விட்டு கடந்து வந்தார்.
எடுக்க ஆமையா.
அப்ப கடந்து வரும்போது சொன்னாரா, என்ன இருந்தாலும் உன்னை பார்த்த உடனே மனம் முடிக்கணும்னு ஆசை வந்தேன், நீ நினைப்பதை பார்த்தா என் மேலேயும் உனக்கு ஆசை இருக்கும் போல தெரியுதே, எனக்கெல்லாம் உங்க மேல எந்த ஆசையும் இல்லை.
எப்படி? ஆமா ஆமா. ஆ தெரியுதே, உங்க மேல அது இல்லையா?
அப்போ உங்க அண்ணாவும் அப்பாவும் வரும்போது ஏன் என்னை காட்டி கொடுக்கல, போனா போகுதுன்னு உங்களை பிழைக்க விட்டேன் அப்படின்னு வள்ளி நாயகி சொல்ல, இப்படியாகவே வடிவேலவன் வேடுவனாக வந்தார்.
ஆ எதுக்கு? ஆமா சரி சொன்ன போது ஆமையா.
அப்போதும் வள்ளி மயங்கவில்லை.
ஆமா
மறுபடி இப்படியே போனா நம்ம வள்ளியை தொட்டு கூட பார்க்க முடியாது போல, அவள் கையிருக்கும் அழகை பார்த்தா அவள் கரத்தையாவது நம்மளால பிடிக்க முடியாதா அப்படின்னு வடிவேலவன் வளையல் செட்டி போல் வடிவமெடுத்து வந்தார்.
ஆமா. ஆ முடியாதா? ஆ வளைவி செட்டி போல் வடிவம் கொண்டார்.
வளையல் செட்டி போல் வடிவமெடுத்து வரும்போது அப்பமும் வளையல் வியாபாரம் பார்ப்பதற்கு வந்ததை மாதிரி எவ்வளவோ சூழ்நிலையை ஏற்படுத்தினார்.
சரி. ஆ ஆமையா
அப்ப வள்ளி நாயகி உண்மையிலே நம்பி உங்ககிட்ட இருக்கக்கூடிய வளையல்லையே நல்ல வளையலா எனக்கு போடுங்க அப்படின்னு தன்னுடைய கையை கொடுத்தார்.
ஆமையா. ஆமா. ஆகா கண்ணாடி வளையல், பச்சை வளையல், பவள வளையல், கல்யாண வளையல் இருக்கின்றது.
கண்ணாடி இந்த கல்யாண வளையல் பவள வளையல் எல்லாமே இருந்தாலும் மனதையும் மயக்கக்கூடிய மோகன வளையல்னு ஒரு வளையல் இருக்கு.
சர்வ ஓ மோகன வளையல்.
அதை எடுத்து இந்த வடிவேலவன் வள்ளி நாயகி கையிலே போட்ட உடனே வளையல் போடுவதை போல அவர் கரத்தை பிடித்து முத்தமிட்டாராம் இந்த வள்ளி முருகன்.
என்னாச்சு? ஏ பாத்தீங்களா
அப்போ முத்தமிட்ட உடனே இந்த வள்ளி நாயகிக்கு, ஏ செட்டியாரே, நீர் வளையல் வியாபாரத்துக்கு வந்த மாதிரி இல்ல, ஏ சேடி பெண்களே செட்டியார பிடிங்கடி, அவர் பைய பிடிச்சு வளையல பிடுங்கிட்டு அவரை வீட்டுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு இந்த சேடி பெண்கள் எல்லாம் சேர்ந்து வளையல் பைய பிடுங்கி செட்டியார அடித்து பிரட்டி அனுப்பி வைத்தார்கள்.
என்ன? ஏ ஏதோ என்ன சொல்லி பிடிங்க பிடிங்க அனுப்புங்க, வளையல் பெட்டி கொடுங்க. ஆஹா ஆமையா.
அப்ப இந்த கண்ணை பார்த்தாள், இவ்வளவு தூரம் செய்து அவள் கையை கரம் பிடித்த நாமளுக்கு அவளை தன்னோடு அழைத்து கொண்டு வர முடியலையே, கரத்தை கொடுப்பதற்கு கூட இவ்வளவு யோசிக்கிறாய் இந்த வள்ளி, அவ தோள் மீது சகஜமாக நம்மளை தொட்டு பேசக்கூடிய அளவுக்கு வேறு சொருபம் எடுத்து நம்ம போகணும் அப்படி என்று அந்த வடிவேலவன் முருகனாகப்பட்டவர் மூன்றாவது சொரூபமாகி பண்டார கிழவன் போல கிழவன் போல முருக பெருமான் வாராரே.
என்ன செய்கிறாய்? ஆ வர முடியலையே. ஆமையா. ஆ போகணும். ஆமையா. ஆ என்ன? ஆமா. ஒன்றிய ஆற
ஐயா வாராரே
அவர் தொண்ணூறும் பத்தும் சென்ற
சென்ற
பத்து சென்ற
துவண்ட கிழவனை போல் வடிவம் கொண்டு
கொண்டு
வடிவம் கொண்டு சந்தேகம்
வடிவம் கொண்டு தாடியோ தலைமுடியோ
தலைமுடியும்
வைத்து கொண்டு வாராரே.
வாராரே.
கடைசியாக நாமளை தொட்டு பேசக்கூடிய அளவுக்கு ரூபத்தை எடுத்து போகணும்.
ஆமையா.
பெரியாள்னு சொன்னா பெருமாள்னு சொல்லுவாங்க.
ஆமா
நம்ம மேல தோள் மீது கை போட்டு பேசுவா வள்ளி நாயகி அப்படின்னு தொண்ணூறும் பத்தும் சென்ற துவண்ட கிழவனாக வடிவம் எடுத்து, நானூறும் பத்தும் சென்ற நரைத்த கிழவனாக தள்ளாடும் நடை நடந்து தாடி போல் வடிவம் எடுத்து
ஆமா ஆமையா. ஆ வடிவம் எடுத்து
வடிவப்படுத்து
வள்ளி பாறையின் மீது ஏறி வந்தார்.
வந்தாள்.
தமையன்மார்கள் பண்டாரத்தை கண்டு கொண்டார்கள்.
கண்டு கொண்டார்கள்.
ஐயா பெரியவரே, உங்களுக்கு என்ன ஆச்சு?
ஐயா,
தள்ளாடி கொண்டு இந்த காட்டுக்குள்ள வாரியரே, எங்க போறீரே?
நான் நீங்க எங்க போறீங்க?
நான் காசியில இருந்து வந்தேன் அப்பா, க குமரியை பார்க்கணும்னு போய்கிட்டு இருக்கேன்.
நான் போய் கொண்டிருக்கேன்.
இந்த வயசுல குமரியை பார்க்க போறீங்களா?
நான் குமரியை பார்க்க போறேன்.
இது சின்ன யாவுன்னா
தப்பா நினைக்க கூடாது.
ஆமா,
தாத்தா கன்னியாகுமரிக்கு குமரி தீர்த்தம் ஆட போறேன்.
நான் கன்னியாகுமரிக்கு போறேன்.
அப்படியா?
ஆமா,
சரி, நீங்க தள்ளாடும் வயதா தெரியுது, எங்களுடைய திரைகுணத்துக்கு வாங்க.
தெரியுது. வாங்க.
என்னுடைய தங்கைமார் தோழி பெண்களோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
அவரோடு சற்று நேரம் அமர்ந்து விட்டு சாப்பிட்டு இளைப்பாரி, அதுக்கு பிறகு நீங்க புறப்பட்டு போங்க.
ஆ போங்க.
பெரியாள் என்று சொன்னா எங்களுக்கு பெருமாள் மாதிரி அல்லவா?
உண்மைதானே?
உங்களை காணுவதற்கு எங்களுக்கு வரம் வேணும்.
ஆ வேண்டும்
அதனால ஆசீர்வாதம் செய்து புறப்பட்டு போங்க ஐயா என்று வள்ளி இருக்கக்கூடிய திரைகுணத்துக்கு வடிவேலவனை அழைத்து வருகிறார்கள்.
ஐயா. ஆ வருகிறார்கள்.
அப்பந்தினைபுணத்தில் வாராரே ஆராரே வடிவேல முருகனவன்
ஆரே அவ
ஏ முருகனவா
அந்த வள்ளி நாயகி முன்னால,
ஆல
வள்ளி நாயகி முன்னால் வடிவேலவன் அவர் வயதான கிழவனை போல் வந்து நிற்க, பெரியாள் வந்திருக்கிறார்.
ஆமா இருக்க.
அவருக்கு விருந்து உபச்சாரம் செய்து பாதம் தொட்டு கழுகி பணிவிடை செய்து அவரிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ தங்கையே வள்ளி நாயகி அப்படின்னு தமையன்மார் சொன்ன உடனே அண்ணன்மார் வார்த்தைக்கு இணங்க அவரை அமர வைத்து பாதம் தொட்டு கழுகி அவருக்கு பணிவிடை செய்து முடித்து உபச்சாரங்கள் எல்லாம் முடித்து அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வள்ளி நாயகி தாத்தாவை சொன்னா, தாத்தா உங்களுக்கு எப்படியும் ஒரு நூறு வயசுக்கு மேல இருக்கும், பெரிய ஆளா தெரியுது, ஏதாவது உங்களுக்கு சுவாசியம் கீசியம் பார்க்க தெரியுமா, கைராசி பார்க்க தெரியுமா, ரேகை பார்க்க தெரியுமா சொல்லுங்க.
ஆமா ஆமா சொன்னபோது ஆமையா. ஆமா. ஆ நேரத்தில் எப்படி ஐயா? ஆ இருக்கும் பேத்தி. ஆமா ஆமா தெரியுமில்ல.
நான் கரத்தை நீட்டு உனக்கு இப்பவே உன் வருங்காலத்தை சொல்லி முடிக்கிறேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சொல்லி முடிக்கிறேன்னு கரத்தை நீட்டினான்.
ஆமா. நீட்டினாய்.
அம்மா வள்ளி நாயகியே, உன் மனதுக்குள் ஒரு பேராசை இருப்பது இந்த பண்டாரத்துக்கு தெரியும்.
ஆமா. ஆ தெரியும்.
முருகப்பெருமானை மனம் முடிக்க வேணும் என்றுதானே நீ இதுவரைக்கும் காத்து கொண்டிருக்கிறாய்.
ஆ இருக்கின்ற.
ஆமா, பரவாயில்லையே.
ஆமா சரா கரெக்டா சொல்லிடுற.
ஆனால் நீங்கள் சொன்னதை நான் நம்பணுமானா இதற்கு முன்னால என்னென்ன நடந்ததோ அதையும் சொல்லுங்க என்னார்.
ஆனால் ஆ சொல்லுங்க.
அப்போ இந்த பண்டார கிழவனாக வடிவேலன் சொன்னார், நீ காவலாக இருக்கும் போது இருக்கும் போது காவலாக இருக்குகின்ற நேரத்திலே ஒரு கலவா நாரத மகாமுனிவர் வந்திருப்பார், கந்தனையே உன்னை மணமுடிக்க வைப்பேன் என்று சொல்லி இருப்பார்.
எப்படி? ஆமையா. இருப்பார். சொல்லி இருப்பார்.
வளையல் விற்கும் செட்டியார் வந்திருப்பார், அவரும் உன்னை மணமுடிக்கிறேன் மானே மயிலேன்னு சொல்லி இருப்பார்.
இருப்பார்.
ஒரு வேடுவர் வந்திருப்பார், மான் பிடிக்க வந்து உன்னை மானே தேனேன்னு சொல்லி இருப்பார்.
இருப்பார். ஆமா.
நடந்ததா என்னார்.
ஆஹா,
ஆமா, நீங்க சொன்னது அப்படியே இருக்க அப்படின்னு சொன்ன உடனே அப்ப பண்டாரக்கிழவனாக இருந்த வடிவேலவன் சொன்னார், எனக்கு வயிறு பசிக்கு தாயே சாப்பாடு இருந்தா கொடு.
அதெல்லாம் உண்மை. சரி, எப்படி அப்படி என்ன
தாத்தா, எங்க இடத்திலே தினை குணத்திலே தினை மாவும் தேனும் தான் இருக்கு, அதை வேணா நீங்க சாப்பிட்டு விட்டு புறப்பட்டு போங்க அப்படின்னு உடனே ஆபத்துக்கு பாவமில்லை என்று தேனை மாவை தினை மாவையும் தேனையை ஊற்றி வள்ளியானவள் குழப்பி உருண்டையாக பிடித்து கொடுத்தார்.
தேனும் தெளிவாகும் போங்கள் ஐயா. சரி, ஆ கொடுத்தாய்.
தாத்தாவுக்கு ஒரு வாய் உன் கையால ஊட்டி விடக்கூடாதா அப்படின்னு உடனே சரி வயதான கிழவன் தானே அப்படின்னு வள்ளியானவள் தினை மாவை திருமுருகனுக்கு வாயிலே ஊட்டி விட்டார்.
ஆ ஊட்டிக்கிட்டீங்கன்னா என்னாச்சு? அதானே. ஆமா.
அப்போ சாப்பிடும் போது இந்த வடிவேலனுக்கு விக்கல் எடுக்க ஆரம்பிச்சு.
ஓ விக்கிக்கட்டி மாவு விக்கிக்கட்டி
ஏ பண்டாரம், மாவை குறையா சாப்பிடுனா கேக்கியா?
சமைச்சு சாப்பிட வேண்டாமா?
அம்மா வள்ளி நாயகி, தாத்தா நான் போய் சேர்ந்துரும் உங்களுக்கு விக்கல் எடுக்கு.
அப்படியே போட்டு மூடிட்டேன்.
பைய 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 தாத்தா போயிடுவார் உங்களுக்கு, கொஞ்சம் பொறுமையா இருங்க தாத்தா, கீழே இறங்கி நம்ம ஆத்துக்கு போனா தண்ணி குடிக்கலாம், வாங்க போவோம்.
பேச முடியல தாத்தாவுக்கு. கொஞ்சம் என்ன விடவா, பத்து நிமிஷம் தான். ஆ வாங்க போவோம்.
பேத்தி நீ வருவரைக்கு என் உயிர் தாங்காது, என்னையும் அழைத்து கொண்டு போ அப்படி என்று வள்ளி நாயகி சொல்ல அவ
அம்மா ஆ கூட்டிட்டு போ. சொன்ன போது
அமையா
கரத்தாலே பிடித்து கொண்டு எடுத்து கொண்டு
கொண்டிய
கொண்டு
பண்டாரத்தை அழைத்து கொண்டு அழைத்து கொண்டு
கொண்டிய
கொண்டு
ஆத்தாங்கரைக்கு வாராளே.
வாராளே
அப்போ வந்ததொரு வேளையில
வேளையில
வள்ளி நாயகி கரம் பிடித்து தாத்தாவை தோள் மேல கை போட்டுக்க அம்மா அப்படின்னு சொன்ன உடனே சரி பண்டாரம் தானே, எங்க தாத்தா வயசு இருக்கு உங்களுக்கு, பரவாயில்ல அப்படின்னு வடிவேலவனும் அவர் நினைத்ததை போல வள்ளி நாயகியின் தோள் மீது கை போட்டு கை தாங்களாகவே ஆத்தாங்கரைக்கு அழைத்து வந்தார்.
ஆமா ஆமா. சரி, அதனால பாதம் இல்ல. ஆ சாராட்டின்னு வழியுது.
வள்ளி நாயகி மேல அவ்வளவு ஆசை இந்த முருகனுக்கு.
ஆமா.
அப்ப ஆத்தாங்கரையில வந்து ரெண்டு கரத்தால தண்ணீரை அள்ளி குடித்தார் பாருங்க.
சரி,
குடிப்பதை போல குடித்து படக்குன்னு கீழே வழுக்கி விழுந்துட்டார்.
ஆமா, பாசம் முடிச்சிருக்கு.
வழுக்கி விழுந்தா பாருங்க, என் வள்ளி நாயகி தாத்தான்னு பாராம என்னை இப்படி படுபாவி தள்ளி விட்டுட்டியே, ஏ தாத்தா இவ்வளவு வயசுக்கு மேலையும் மனம் கூசாம இப்படி பொய் பேசுதியே, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா அப்படின்னு உடனே சரி போனா போகுது, கையை கொடு உன்னை தூக்கி விடுதேன் அப்படின்னு கரம் பிடித்து வள்ளி நாயகி தூக்கணும்னு கையை பிடித்தா பாருங்க.
என்னாச்சு? என்ன தள்ளிட்டிய? என்ன திட்டாந்தரமா பேசு. ஆ சரி. ஆமா, சரிதானே. ஆமையா.
அப்போ முருகப்பெருமான் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செய்தா?
தூக்க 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 விழுந்தா அந்த துவண்ட பண்டார கிழவன், தூக்க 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 விழுந்தா அந்த துவண்ட பண்டார கிழவன், சாஞ்சி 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 விழுந்தா அந்த சாமி பண்டார கிழமை.
கிழவெல்லாம். ஆமா ஆமையா. அழகிழவன்.
சொக்கி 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 விழுந்தார் அந்த சுப்பிரமணிய அந்த பண் சொக்கி சொக்கி விழுந்தா அந்த சுப்பிரமணிய பண்டா.
ஆமா சொக்கி சொக்கி வந்தாரோ வந்தாரோ
சொக்கி சொக்கி விழுந்தார் அந்த துவண்ட பண்டாரக்கம்.
சுப்பிரமணிய பண்டாரோ
ஏ சொக்கி சொக்கி விழுந்தார் அந்த சுப்பிரமணியம்.
சுப்பிரமணிய பண்டாரோ.
வடி வேலவன தூக்க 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 மறுபடியும் விழுதார்.
ஆமா வலிக்கு வலிக்கு விழுந்தார்.
வள்ளி நாயகிய பார்த்து சுப்பிரமணிய சொக்கி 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 தண்ணிக்குள்ள மறுபடியும் விழுந்தார்.
ஆ
ஏ பண்டாரா, இப்போ வர போறீரா இல்ல ஆத்தோட போறீரா?
விழுந்தார். என்ன பார்த்துக்கிடுவோம் மனச.
வள்ளியே கோவப்படாதே அப்படின்னு கரம் பிடித்து அழைத்து திரைகுணத்துக்கு அழைத்து வந்தார்.
ஆ வந்தார்.
அப்பந்தான் இந்த ஆண்டியாக இருந்த அறுபடை முருகனாகப்பட்டவர், எம்மாயே வள்ளி நாயகியே, நீ இருக்கும் அழகுக்கு தாத்தாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிடுதேன்னு சொல்லு, தாத்தா நான் போயிட்டு வர உன்னை ஆசீர்வாதம் பண்ணுதேன் அப்படின்னார்.
ஆ என்ன சொல்லுகிறார்? ஆமா ஆமா என்ன நான் நல்ல ஆசீர்வாதம் பண்ணுவீர். சரி என்ன
ஏ பண்டாரம், எவ்வளவு கொழுப்பு இருந்தா என்ன கல்யாணம் பண்ணுவதற்கு உனக்கு ஆசை வருமா?
இந்த வயசுக்கு மேல உங்களுக்கு என்னம்மா?
வாரவங்க எல்லாரும் என்ன அப்படி கேட்டா நான் என்னதாயா செய்வேன்?
உங்க மாதிரி பண்டாரம் பூரா வந்து பெண்ணு கட்ட என்ன முடியும்?
ஏ வள்ளி நாயகி, நீ இப்ப மட்டும் தாத்தாவை கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்னு உன் வாயால சொல்லல, உனக்கு என்ன பிடிக்காதோ அதை இப்பமே நான் வரவழைப்பேன்னார்.
என்னம்மா? வீடுன்னு. ஆமா வள்ளியாயி உனக்கு.
தாத்தா, எனக்கு பிடிக்காததை மட்டும் செய்து விடாதரும், உனக்கு என்ன பிடிக்காதென்று எனக்கு தெரியும்.
ஆ ஆமா எவ்வளவு பெரிய மிருகங்க வந்தாலும் பயப்பட மாட்டேன்.
யானை வந்தா பயப்படுவேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அந்த ஒண்ணுக்கு தான் பயப்படுவேன்.
தாத்தா அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதங்க, சொல்லவே வேண்டாம், என்னை விட்டுருங்க என்னார்.
ஆ விட்டுருங்க.
அப்போ முருகப்பெருமான் அன்னைக்குத்தான் வள்ளியை மணமுடிப்பதற்காக விநாயகப் பெருமாளை நினைத்தாராம்.
அண்ணனை நினைத்தார்.
அதான் வள்ளியை மணமுடிக்க அண்ணனை நினைத்தார பாடலே இருக்கு.
ஆமா முருகனுடைய கல்யாணத்துக்கு காரணமே அண்ணனாகிய விநாயகர் பெருமாள் தான்.
ஆமா, அப்ப இந்த விநாயகப் பெருமான், அண்ணா நீ தான் எனக்கு வள்ளியை மணமுடிக்க உதவி புரியணும், முதலாவதே உன்னை நினைத்து வருவதற்கு வந்திருக்கணும், வராத காரணத்தினால கல்யாணத்துக்கு இவ்வளவு தாமதமாக்கிட்டு இருக்கு, நீ தான் வந்து அண்ணா எனக்கு உபகாரம் பண்ணணும் அப்படி என்று சொன்ன உடனே அந்த விநாயகப் பெருமாள் தம்பிக்கு திருமணத்திற்கு காரணமாக அவரும் மத யானை வடிவம் கொண்டு வடிவம் கொண்டு விநாயக பெருமாள் வாராரே.
சரி. ஆமா ஆ ஆமா ஆமையா சொன்ன போது ஆமா தெய்வம் கொண்டு
மத யானை வடிவம் கொண்டு வள்ளிக்கு முன்னால் விநாயக பெருமாள் வந்தபோது, தாத்தா ஆனைய போக சொல்லு, ஆனைய போக சொல்லுன்னா தாத்தா கையை சிக்குன்னு பிடிச்சிருக்கா வள்ளி நாயகி.
ஆமையா ஓ சொல்லுங்க தாத்தா. அவன் சிக்கன் பிடிச்சுக்கிட்ட.
நான் ஆனைய போக சொல்லணுமானா தாத்தாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு.
ஆ சொல்லு, நான் அதுக்கு பிறகு போக சொல்லுவார்.
ஆணைய போக சொல்லுறேன்னார்.
ஆமா.
வள்ளி நாயகி வாயவே திறக்கல.
ஆ இல்ல.
ஏ தாத்தா, நீ எதை வேணாலும் கேளு, இந்த வார்த்தையை மட்டும் என்னால சொல்ல முடியாது.
ஆ இதை மாத்திரம் சொல்லாத.
நான் நினைத்து கொண்டிருப்பது என்னுடைய மணவாளனாக, என்னுடைய மாப்பிள்ளையாக, என்னுடைய கடவுளாக.
கடவுளாக
மனம் தாங்க முடியாமல் தாத்தாவுக்கு முன்னால இந்த வார்த்தையை சொன்னா தவறு.
ஆ ஆமா.
உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறே தாத்தா நம்ம சொல்ல முடியுமா?
முடியுமா ஐயா?
அதனால உண்மையை நாமல் உடைத்து விடுவோம்.
ஆமா.
அப்படி என்று அந்த செந்தூர்பதி அழகன் சிவசுப்பிரமணியன் அறுபடை முருகன் தெய்வானை மணவாளனைத்தான் எனக்கு மணவாளனா நினைத்துக் கொண்டிருக்கிறேன் தாத்தா.
என்ன ஐயா? ஆமா. ஆ தாத்தா,
அவரை தவிர வேறு எவரையும் என்னால் மனதால் நினைத்து கூட பார்க்க முடியாது என்று வள்ளி.
யாருக்கு இடமே இடமே கிடையாது
அப்ப இந்த வள்ளி நாயகி முருகனை தவிர வேறு எவராலும் என் மனதால் கூட நினைத்து கூட பார்க்க முடியாது.
ஆ ஆமா.
காலையிலையும் மாலையிலையும் அல்லும் பகலும் அறுபது நாளிகையும் அந்த அறுபடையும் முருகனைத்தான் நான் மனதுக்குள்ளே நினைத்து கொண்டிருக்கிறேன் ஐயா.
ஆமையா. ஆமா.
தாத்தா, அவரை தவிர வேறு எவரையும் நான் வாயால் கூட சொல்ல மாட்டேன் அப்படின்னு அழுது கொண்டே வள்ளியானவள் வாய் திறந்து சொன்னார்.
ஆமையா. ஆ சொன்னாள்.
அப்பந்தான் பார்த்தார் முருகப்பெருமான் வள்ளியினுடைய காதலை கண்ட அந்த கடவுளாகப்பட்டவர், இதற்கு மேல வள்ளியை நாம எதுவும் செய்யக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு பண்டாரமா இருந்தவர் வேலை தாங்கியபடியாக தன் சுய ரூபத்தை எடுத்தாராம்.
என்ன செய்கிறார்? ஆமா. ஆமையா. ஆ எடுத்தார்.
முருகனை கண்ட வள்ளியாகப்பட்டவள் முகமலர்ந்து அவரை கண்டு தரிசித்து, அச்சம் வேண்டாம் வள்ளியே, உன்னை மனைமுடிப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் அப்படி என்று தினைபுணத்திலே வள்ளியும் முருகனும் காதல் கொண்டு ஒருவரையொருவர் ஆவி சேர்த்து அணைத்து தன் காதலை வெளியிட்டார்கள்.
ஆ தரிசித்து நான் வந்தேன் அம்மா. ஆமா. ஆமா. ஆமையா.
அப்போ முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணமாக வேணும் என்று தினைபுணத்தை விட்டு அம்மா அப்பா தமையன்மார்களுக்கு அரண்மனையிலே சென்று விவரங்களை சொல்ல முருகனுக்கும் வள்ளியாகப்பட்டவளுக்கும் திருமண ஏற்பாடு வெகு சிறப்பாக நடந்தது.
வேண்டுமென்று. ஆஹா. ஆமையா. ஆஹா. நடந்தது.
மணவடை பந்தலிலே மாப்பிள்ளையும் பெண்ணுமாக அமர்ந்து கொண்டு திருமாங்கல்யத்தை முருகனார் திரு கையங்களிலே எடுத்து வள்ளியை விதமாக மணமுடித்தார்.
ஆமா. ஆ எடுத்து எப்படி ஐயா?
அவர் அரணே நல்ல அரணே என்று
அரணே என்று
அரணே என்று
அவர் அரண்மாங்கிலியோ சூட்டுவாரா.
வார
ஐயா சூட்டு வாரோம்.
சிவனே நல்ல சிவனே என்று
சிவனே என்று
ஏ சிவனே என்று
ஐயா சிவனே என்று
ஏ என்று
சிவனே என்று
அப்ப சிவன் மாங்கிலிய சூட்டுவாரா.
வார சிவனே என்று.
ஏ சிவன் மாங்கனியோ
அரணே அரணே என்று அரண் மாங்கல்யம் சூட்டினார்கள்.
ஆமையா.
சிவனே சிவனே என்று சிவன் மாங்கல்யம் சூட்டி சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்களை முடித்து வடிவேலவனும் வள்ளி பெண்கொடியாகப்பட்டவளும் மன்னவன் தேவி இருபேர்களுமாக திருச்செந்தூர் முருகனும் வள்ளியார் பெண்குடியாலும் கல்யாண கோலமாகவே வந்தமர்ந்தாரே.
ஆமா. முடித்து. ஆமையா. ஆமா. ஆமாம். தாரே.